குறிச்சி அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை கோயில். அருள்மிகு அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை திருக்கோயில். அருள்மிகு அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை திருக்கோயில் குறிச்சி புதுக்கோட்டை 500-1000 வருஷங்கள் பழமையானது. இங்கு அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை அம்மன் நவபாஷாணத்தால் ஆன மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பொதுவாக அரச மரத்தின் கீழ் அருள்பாலிக்கும் விநாயகர் இங்கு ருத்ராட்ச மரத்தினடியில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பாகிஸ்தான் போர் மூளும் சூழ்நிலையில் போர் அபாயம் நீங்க பிரம்மாண்ட யாகம் நடத்தப்பட்டது. தீராத நோய்கள் தீரவும், தொழில் துறையில் முன்னேற்றம் ஏற்படவும், திருமண தடை நீங்கி குழந்தை பாக்கியம் கிட்டவும், வேலை வாய்ப்பு வேண்டியும், கணவன் மனைவி பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கவும், கல்வி செல்வம் வீரம் மூன்றையும் பெறவும் இத்தல அம்பிகையிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம். இத்தலத்தில் செந்தில் ஆண்டவர் மந்திராலய குடிலில் ஆகம முறைப்படி பூஜைகள் நடக்கின்றது. மூலவர் சிலை அமைக்கப்பட்ட இடத்திற்கு எதிரே 15 அடி தூரத்தில் ஒரு ருத்ராட்ச மரம் முளைத்துள்ளது. இந்தியாவில் இமயமலை அடிவார பகுதியிலும் திருப்பதியிலும் மட்டுமே ருத்ராட்ச மரம் உள்ளதாக கூறுகிறார்கள். அவ்வளவு அபூர்வமான மரம் இங்கும் வளர்ந்துள்ளது. 1997ஆம் ஆண்டு முதல் இந்த கோயிலில் ஒவ்வொரு மாதமும் திருவிளக்கு பூஜை நடந்து வருகிறது. அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை அம்மனை வழிபட்டால் முப்பெரும் தேவியரை தனித்தனியே வழிபட்ட பலன் கிடைக்கும். தீராத நோய்களும் தீரும். பட்டுக்கோட்டையிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் குறிச்சி என்ற கிராமத்தில் ஆன்மீகவாதியான தனராமலிங்க தேவர் ஏழை மக்களுக்கு மருத்துவ வசதியையும் ஜோதிடம் பரிகாரம் செய்தல் ஆகிய பணிகளையும் செய்து வந்தார். அப்பொழுது அருகிலுள்ள பாலத்தளி கிராமத்தினர் தனராமலிங்க தேவரை சந்தித்து துர்க்கையம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்த வழி கேட்டனர். அவரது பெரும் முயற்சியால் கும்பாபிஷேகம் நடந்து முடிந்தது. ஒரு வெள்ளிக்கிழமை இரவில் அசரீரி ஒலித்தது. அவரிடம், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உன் மனதில் உள்ளபடி எனது தோற்றத்தை சிலையாக வடித்து தயாராக வை. சித்தர் ஒருவர் உன்னை தேடி வருவார். அவரது ஆலோசனைப்படி சிலையை வைக்கலாம் என்று அந்த அசரீரி ஒலித்து மறைந்தது. இதன் பிறகு தனராமலிங்க தேவர் தனராமலிங்க சுவாமியாக மாறினார். அப்பொழுது ஒரு சித்தர் அவரை தேடி வந்தார். நிறைந்த அமாவாசை நாளில் நவபாஷாணத்தால் முப்பெரும் தேவியரை துர்க்கை உருவத்தில் வடித்து 18 கைகளுடனும் சிம்ம வாகனத்தில் அமர்ந்தது போலும் 12 அடி உயர சிலையை ஒரே இரவில் அந்த சித்தர் வடிவமைத்தார். பின்பு தன்னை பற்றி எதுவுமே சொல்லாமல் கொல்லிமலை செல்வதாக எழுதி காட்டிவிட்டு சென்று விட்டார் அந்த சித்தர்.
பின்பு இந்த சிலைக்கு அஷ்டதசபுஜ மகாலட்சுமி துர்க்கை அம்மன் என்று பெயர் சூட்டப்பட்டது. இந்த அம்பிகையின் ஆலயத்திற்கு நீங்களும் சென்று வேண்டிக் கொண்டால் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற முடியும் என்பதில் ஐயம் ஏதும் இல்லை.